தூக்கி லட்சுமி தாசி தலையில எறிந்தான்.
ஆமா ஆமையா.
தாசி தலையில போட்டான குத்திவிடும் கொலையிடுமா கண்ணு ரெண்டும் பிதுங்கி தாசி துடியா துடித்த ரத்த உதிரம் தலையிலே பாய்ந்தது.
சரி. ஆமையா.
அட பாவி மன்னவா, உன்னோடு வாழலாம் இவ்வுலகத்தை ஆளலாம் என்று ஆசை அலைமோதி கொண்டிருந்த எந்தனுக்கு தன்னை நம்பி வந்த தாலி கட்டிய மனைவியாக வாழ்ந்த என்னை கல்லெடுத்து போட்டு கொன்றிய களி மோசக்காரன் அப்படின்னு பேசினான்.
ஆமா. ஆமா ஆமையா. ஆமா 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 ஆமா
அப்பந்தான் தனிமலையன் வேதியம் பார்ப்பான். அட பாவி, கல்லெடுத்து போட்டும் கொல்ல மாட்டிக்கணும், மீண்டும் கல்லெடுத்தான்.
ஆமா ஆமா
அடப்பாவி, போட்ட கல்லு போட்ட உயிர் பிரியவில்லை என்பதாக சொல்லி மீண்டும் கல்லெடுத்து போட்ட பணிகாரி, ஏ வேதிய பாப்பான், இன்று உன் கையால நம்ம ஆண்டு மடிந்து போறேன்.
ஆமா அமையா.
என் தாய் தான் பணங்காசுக்காக உன்னை ஏமாற்றினாலே அல்லாமல் நான் உன்னை நம்பிதானடா வந்து, உன்னை தவிர இந்த உலகத்துல வேறு யாரையும் நான் கணவனாக நினைந்ததில்லையே.
ஆமா அமையா. ஆமா ஆமா
தாலி கட்டிய மன்னவனாக உன்னோடு நான் வாழ்ந்தது உண்மையானால், பத்தா பத்தினியாக நான் வாழ்ந்தது உண்மையானால், இந்த கள்ளி கொப்பு எனக்கு சாட்சி, அந்த கடவுளை சாட்சி அப்படின்னா, இன்னும் இவனை உயிரோடு விட்டோமானா தப்பித்தோம் பிழைத்தோம் என்று மீண்டும் நம்மளை தேடி வந்து நம்மளை எதுதான் செய்தாலும் கொன்னாலும் கொண்டு விடுவான் என்று அந்த படலை கல்ல கையில் எடுத்தான்.
ஆமா ஆமா அமையா. ஆமா. கையில எடுத்தா,
ஐயா கையில் எடுத்தான்.
கையில எடுத்தா,
அவன் போட்டானே தாசிதன
ஐயா கையில எடுத்தா தலை மேல
பாவி தாசி தலையில் கல்ல போட்ட போது
போட்ட போது
அவன் துடியாக தான் துடித்தான்.
தான் கொடுத்தா
அந்த தாசி உயிரும் புரியுதையா.
பெரியோதையா
தாசியை தேடி வந்தான் அண்ணனாகிய நட்டுவன்.
நட்டுவல்.
தாசி ஆகிய தங்கை உடைய நிலைமையை கண்டான்.
ஆமோ.
மணலோடையில வேதிய பாப்பான் தாசி என்ன செய்தான் தெரியுமா?
என்ன என்னையா?
மணலிலே குழி தோண்டி தாசியை புதைத்தான்.
ஆமா ஆமா ஆமா
புதைத்த வேளையிலே அண்ணனாகிய நட்டுவன் அந்த வழியாக தங்கை தேடி வரும்போது அந்த தாசியோட தலைமுடியா, ஐயா தலைமுடியா அந்த தமையன் காலவில சுத்தி ஐயா.
ஆமா ஆமையா. தலைமொழியா தலைமொழியா அவ தலைமுடியா காலதில சுத்தி ஐயோ.
என்னடா காலில் தலைமுடி மேல கயிறு போல சுத்துதுன்னு பார்த்தான்.
ஆமா
அதை தோண்டி பார்த்தான், தங்கை என்பதாக அறிந்தான்.
ஆமா ஆமையா.
தன் தங்கையே மாண்டு மடிந்தவனால் இந்த தாரணி இல்லாம வாழக்கூடாது என்பதாக சொல்லி நாக்கை பிடுங்கி நல்ல உயிரை மாய்த்தான்.
ஆமா ஆமையா. ஆமா
தனிமறைய வேதியோ பாப்பானானவன் அவன் எங்கு வருகின்றான் தெரியுமா?
ஆமா ஆமையா. என்ன என்ன ஐயா?
காசியை கொண்ட பழி நமக்கில்லை என்று தனிமறையும் கைதட்டி பாடி வருகின்றான்.
ஆமா ஆமோ.
காசிக்கு போகலாம், பட்டி வாசியும் வாங்கலாம், கப்பலும் வாங்கிடலாம் என்று சந்தோஷம் மத்த மத்த கை தட்டி பாடி வருகின்றான்.
ஆமையா என்று வாடி வார. ஆமோ.
சண்டை இடுகிற வண்டக்கிளை மகள் தங்கச் சரப்பணியை தட்டான் இடத்திலே விளைவாசலாம் என்று சந்தோஷம் மத்த மத்த காட்டு வழி விட்டு காட்டு வழி பாதையாக வரும்போது வேனல் அடிக்கிற வெந்தனலாகிட தண்ணீர் தாகம் தனக்கேத்திட தாங்கி வருகின்ற உடமைகள் எல்லாம் தாங்கும் படிக்கலிலே வைத்தான்.
ஆமா. வேசா மெத்த மெத்த. ஆமா ஆமோ. ஆமா ஆமையா.
தாங்கி வந்த உடமைகள் எல்லாம் தூங்கும் படிக்கலிலே இறக்கி வைத்து பாலும் கிணற்றில பார்த்தான்.
ஆமோ.
தண்ணீர் தகையாடு தண்ணீரை கோர வாரியை போடும்போது கல்புடைக்குள் இருந்த கருணாகமானது வேதியனை தின்ற கருணாகம் வேதியனை தீண்டிய காரணத்தினாலே வேதியனுடைய கை கால்கள் பதறி தாங்கும் படிக்கலில் இருந்த ஓம்.
ஆமா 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 ஆமையா. ஆமா ஆமோ.